திருத்தூதர் பவுல் பிழிப்பியருக்கு எழுதிய திருமுகம் இரண்டாம் அதிகாரம் ஆறு முதல் பதினொன்று முடிய உள்ள இறைவார்த்தைகள் கடவுள் வடிவில் விளங்கிய கிறிஸ்து கடவுளுக்கு இணையாயிருக்கும் நிலையை வழிந்து பற்றிக்கொண்டிருக்க கொண்டிருக்க வேண்டியதொன்றாக கருதவில்லை ஆனால் தம்மையே வெறுமையாக்கி அடிமையின் வடிவை ஏற்று மனிதருக்கு ஒப்பானார் மனித உருவில் தோன்றி சாவை ஏற்கும் அளவிற்கு அதுவும் சிலுவை சாவையே ஏற்கும் அளவுக்கு கீழ்படிந்து தம்மையே தாழ்த்தி கொண்டார் எனவே கடவுளும் அவரை மிகவே உயர்த்தி எப்ப இருக்கும் மேலான பெயரை அவருக்கு அருளினார் ஆகவே இயேசுவின் பெயருக்கு விண்ணவர் மன்னவர் கீழுலகோர் அனைவரும் மண்டியிடுவர் தந்தையாம் கடவுளின் மாட்சிக்காக இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என எல்லா நாவமே அறிக்கையிடும் இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என எல்லா நாவுமே அறிக்கையிடும் ஏசு கிறிஸ்து ஆண்டவர் என எல்லா நாவுமே அறிக்கையிடும்